ஹலோ, சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
சார், இந்த மாதம் ஏதாச்சும் ஐயா பெயிலில் வந்துடுவாருங்களா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ முதல் ஹியரிங் முடிஞ்சிருக்கு.
சரிங்க சார்.
2, 3 கண்டிப்பாக வெளியே வந்துடுவார்.
அப்படிங்களா? சரிங்க சார், சரி.
சரிங்களா? கண்டிப்பாக வந்துடுவார். நமக்கு கண்டிப்பாக அமௌண்ட் உண்டு. நம்ம கம்பெனி சூப்பராக போக போகுது.
சரிங்க சார்.
சரிங்களா? இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நமக்கு எல்லாமே நம்ம வாங்கிட்டு தான் நம்ம காலம்புறம் இனிமேல் நம்ம வருமானம் வாங்க போகிறோம்.
சரிங்க சார், சரி.
சரிங்களா? எந்த மாற்றமும் இல்லை. நம்ம அந்த ஒரு சின்ன தடைகள் மட்டும்தான்.
ஆமாம் சார்.
இதை மட்டும் நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து நமக்கு பிரேக் போட ஆளே கிடையாது.
ஆ சரிங்க சார்.
நம்ம மாட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பா இந்த 2, 3 கண்டிப்பா வந்துருவாரு. இது ஃபர்ஸ்ட் இயரிங் முடிஞ்சிருக்கு.
சரிங்க சார்.
செகண்டு தேர்ட்ல கண்டிப்பா வர 100% வாய்ப்பு இருக்கு. சரிங்களா?
சரிங்க சார், சரிங்க சார். நிறைய பேர் கடன் வாங்கி பண்ணியிருக்காங்க சார்.
கண்டிப்பா வருவார். கொஞ்சம் கொஞ்சம்
ஓ
கண்டிப்பா கண்டிப்பா ஏகப்பட்ட பேர், ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது. அப்பா லட்சக்கணக்கான பேர் உள்ள இருக்காங்க.
ஆமாம்.
9-10 லட்சம் பேருக்கு மேல சிஎம் மெம்பர்ஸ் பெரிய அமௌண்ட் போட்டிருக்காங்க.
சரிங்க, ஆமாங்க.
அதனால எல்லாருமே கொஞ்சம் கஷ்ட காலம் தான். கொஞ்சம் வந்து இது மட்டும் சமாளிங்க. கண்டிப்பா ஆகஸ்ட் 15க்குள்ள கண்டிப்பா வெளியே வந்துருவாரு.
ஆ சரிங்க சார். இந்த மாதம் கடைசியில ஏதாச்சும் பேமெண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆகஸ்ட் கடைசியில்.
இல்ல MD sir வெளியே வந்து அவர் ஓடிபி சொல்லி அவரோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சா மட்டும்தான் அமௌண்ட் வெளியே வரும்.
ஆ புரியுது சார், புரியுது.
அவரோட ஃபிங்கர் பிரிண்ட் வெளியே வந்து பேங்க்ல கொண்டு வச்சா மட்டும்தான் அமௌண்ட் வெளியே வரும். ஏன்னா பெரிய அமௌண்ட் பூரா அவர் இல்லாம வெளியே அமௌண்ட் எடுக்க முடியாது.
ஆமாம் சார், ஆமாம்.
அதனால இப்போ MD சாருக்காக தான் வெயிட்டிங் எல்லாருமே.
சரிங்க சார்.
சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். இவெல்லாம் வெயிட் பண்ணுறோம் ஒரு வாரம் 10 நாள்.
அதான் இப்போ ஆகஸ்ட் கடைசியில் ஏதாச்சும் ஒரு பேமெண்ட் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா ஆகஸ்ட் 15க்கு மேல கண்டிப்பா எல்லாத்துக்கும் பேமெண்ட் வர ஆரம்பிச்சிடும்.
ஆ சரிங்க சார், சரி சரி.
சரிங்களா? தைரியமா இருங்க. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வாங்க.
ஆ சரிங்க சார், கண்டிப்பாக வரேன் சார்.
ஆமா, சிவாஜி ஆஃபீஸ் வாங்க. சரிங்களா?
கண்டிப்பாக வரேன் சார், கண்டிப்பாக வரேன்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க. வாங்க.